நல்ல வேலையா நீயே பொண்ணு பார்த்து கட்டி வைன்னு சொல்லாம இவளை காதலிக்கிற கட்டி வையன்னு வந்து நின்ன. அப்பதே என் மனசு கொஞ்சமாவது சமாதானமாச்சு. சரி, ஒண்ணுக்கு மூணு ஆம்பளையா பெத்து வச்சிருக்கான், மூணு மூணு பொண்ணை தூக்கிட்டு வந்து நிக்க போகுதுன்னு ஆசையா இருந்தேன். மொத ரெண்டுக்கும் இவனே பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். கேட்டா வாத்தியார் குடும்பமா, காதலிச்சு கல்யாணம் முடிக்கிறது தப்பா. அப்பா வாத்தியார் மட்டும் காதலிக்கலாமா சொல்லுடா.
மா, இப்ப இந்த பழைய கதையெல்லாம் எதுக்குமா? என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு.
சரி, நான் பேசல. நாளைக்கு என் பேரனையும் பேத்தியாளையும் குலசாமி கோயிலுக்கு கூட்டிட்டு போகணும். அதுவும் குடும்பத்தோட போகணும். ஏற்பாடு பண்ணு.
ஏம்மா, நீ பாட்டுக்கு திடீர் திடீர்னு ஏதாவது சொன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு வசதி வேண்டாமா? மற்ற வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமா? நீ சொன்ன உடனே அப்படியே கிளம்பி போயிடுறதா? அதெல்லாம் மெதுவா பார்த்துக்கலாம் விடுமா.
என்னது மெதுவா பாத்துக்கலாமா? கல்யாணம் ஆகி எவ்வளவு நாளாச்சு? புது மகாலிய கருக்கழியறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிடணும்டா. டேய், அந்த புள்ள கழுத்துல பாத்தியா, ஏற்கனவே தாலிய அழுக்காக ஆரம்பிச்சிருச்சு.
அதுக்கு நாம என்னம்மா பண்ண முடியும்?
டேய் வாய மூடுறா. என் பேர கல்யாணத்தை தான் பார்க்கல, அவன் மாலை மாத்துறதையாவது நான் பார்க்கலாம்ல. தாயத்தான் மறந்துட்ட. எப்படிரா இந்த மாதிரி குலசாமிய மறக்கலாமா?
இப்ப என்ன, அவன் மாலை மாத்துறத நீ பார்க்கணும், அவ்வளவுதானே? ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு மாலை வாங்கிட்டு வர சொல்றேன். வீட்டு சாமி படத்து முன்னால குலசாமி கோயில் புடி மண்ணு வச்சிருக்கேன். அதுக்கு முன்னால மாலையை மாத்திக்க சொல்லி கண்ணால பாத்துக்க, அவ்வளவுதான். இப்போதைக்கு என்னால இதுதான் முடியும், வேற எதுவும் முடியாது.
அப்போ நீ என்ன கோயிலுக்கு கூட்டிட்டு போக மாட்ட?
முடியாது. இப்ப அதுக்கு என்ன?
டேய், பெத்த வழியை எழுத்து பேச துணிஞ்சிட்டியா?
மா, நான் என்ன இன்னும் சின்ன புள்ளையா? ரிட்டையர் ஆயிட்டேன். இன்னும் நான் உனக்கு பயந்துட்டு இருப்பேன் நினைச்சியா?
அப்ப சரி, நான் இப்ப ஊருக்கு கிளம்புறேன்டா.
ஐயோ.
நல்லதா போச்சு. பஸ்ல டிக்கெட் போட சொல்லவா, ட்ரெயின்ல டிக்கெட் போட சொல்லவா?
ஏரோப்ளேன்ல டிக்கெட் போடுறா பாப்போம்.
ஆ, அதுக்கு நம்ம ஊர்ல ஏர்போர்ட் வேணும், அது தெரியும்ல.
எனக்கு எந்த மாக்கானும் டிக்கெட் போட வேண்டிய அவசியம் இல்ல, நானே டிக்கெட் எடுத்து போய்க்கிறேன். ஆனா அங்க போய் சும்மா இருக்க மாட்டேன்டா.
என்ன பண்ண போற?
ஊர்ல போய் உன் மேல பிராது கொடுப்பேன், பஞ்சாயத்தை கூட்டுவேன்.
பஞ்சாயத்து?
ஊர் பஞ்சாயத்துல வெத்தலையில பணம் வச்சு நியாயம் கேட்பேன். இந்த மாதிரி இந்த படுபாவி எனக்கே சொல்லாம என் பேர கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டான்னு பிராது கொடுப்பேன்டா.
ஐயோ
மா, என்ன பேசிட்டு இருக்க நீ?
இந்த மாயக்கா செய்வாடா, அது உனக்கே நல்லா தெரியும். என் கை காசை போட்டு பதினோரு நாட்டு பஞ்சாயத்து தலைவரையும் பஸ்ல அள்ளி போட்டு கூட்டிட்டு வந்து உன் வீட்டு முன்னாடி நிப்பேன்டா.
ஐயோ அத்தை.
என்னம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்க நீ?
நடுத்தெருவுல சமக்காலம் விரிச்சு போட்டு உன் வீட்டு முன்னால பதினோரு நாட்டு பஞ்சாயத்து நான் கூட்டல, என் பேரு மாயக்கா இல்லடா. நீயா நானானு பாத்துருவன்டா.
மா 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 சொல்றது கேளு, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத. இங்க பாரு.
ஏண்டா என்ன என்ன கிள்ளுக்கிற நினைச்சியா?
ஐயோ சரி, கண்டிப்பா கூட்டு போறேன். தயவு பண்ணி கண்டதையும் செஞ்சு என் மானத்தை வாங்கிடாத.
அப்படி வா வழிக்கு வாத்தி பயல, என்ன என்ன கேன செருக்கின்னு நினைச்சியா? கொலைய அத்தப்படுவ சாக்கிறத. போ, கோயிலுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணு, போடா போடா. ஏய், நீ என்னடி இங்க பாத்துக்கிட்டு நிக்கிற? போ, நீ போய் ரெடி பண்ணு போ.
ஆ சரிங்க அத்தை.
ஆளப்பாரு.
எல்லாமே காலி ஆயிடுச்சு. மளிகை சாமான் வாங்கணும். ம், இதுவும் காலியாதாம்மா இருக்கு. கடுகு கூட.
மா,
ஆ என்னடா, டீ ஏதாச்சும் வேணுமா?
உன் கூட கொஞ்சம் பேசணும் வா.
ஏன் கூடவா? என்ன விஷயம்?
தனியா பேசணுமா? வாமா.
டேய், அப்படி என்ன தனியா பேசணும்?
வாமான்றல்ல,
டேய் டே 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 டேய் என்னன்னு சொல்லுடா.
நில்லுமா. என்னம்மா அது? அப்பத்தா ஏமா இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு?
அத்தை டார்ச்சர் பண்றது என்ன புதுசா?
இல்லம்மா, இந்த குலதெய்வம் கோயில் பொங்க வைக்கிறது, இந்த சாமி முன்னாடி மாலை மாத்துறது, என்னம்மா இதெல்லாம்? அபி என்ன எனக்கு நிஜமான பொண்டாட்டியா என்ன? சாமி முன்னாடி இதெல்லாம் பண்ணா தப்பாயிடாதாமா?
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற?
மா, ஏற்கனவே ஊர் ஜனெல்லாம் ஒன்னா சேர்ந்து அபி கழுத்துல மாலை போட வச்சு பால் பழம் கொடுக்க வச்சு பெரிய டார்ச்சர் பண்ணிட்டாங்கம்மா. அதனாலே அவளை வெளியில துரத்த முடியாம போயிருச்சு. இப்ப குலசாமி முன்னாடி மட்டும் மாலையை மாத்தின அவ வெளியிலே போக மாட்டா, நங்கூரம் போட்டு வீட்லயே உட்காந்துருவா.
உட்கார தானே செய்வா, அதுக்கு தானே இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கா.
மா, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதம்மா. அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணுன்றதுக்காக தானே நானு, அப்பா, அண்ணன், அண்ணின்னு எல்லாருமே சேர்ந்து பாடுபட்டு இருக்கோம். இப்படி மேலும் மேலும் அவளுக்கு சான்ஸ் கொடுக்கலாமா? நீயே சொல்லுமா. அப்பத்தா கிட்ட இந்த ட்ரிப் எல்லாம் வேணான்னு சொல்லுமா.
டேய், வேணான்னு சொன்னா என்ன காரணம்னு நோண்டி நோண்டி கேள்வி கேக்குண்டா. நான் என்ன சொல்றது சொல்லு?
எதையாச்சும் சொல்லி தடுத்து நிறுத்துமா. அவ முன்ன பின்ன தெரியாத மூணாவது மனுஷன் அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க பிளீஸ்மா.
இந்த பாரு, அத்தை கிட்ட வாய் கொடுத்து என்னால எல்லாம் வாங்கி கட்டிக்க முடியாதுப்பா. உன்கிட்டயாவது கொஞ்சம் மூஞ்சி கொடுத்து பேசுவாங்க, என்னெல்லாம் அப்படியே கொலை பண்ணிடுவாங்க. எதுவா இருந்தாலும் ஓன் பாடு உன் அப்பத்தா பாடு. அதுகிட்ட அழுவியோ பேசுவியோ இல்ல கால்ல விழுவியோ அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. என்னால இதை பத்தி எல்லாம் பேச முடியாது.
மா மா நீ இப்படி சொல்லாமாமா? எனக்காக ஒரே ஒரு வாட்டி பேசுமா ப்ளீஸ்மா.
முடியாதுப்பா, என்னாலெல்லாம் அவங்க கிட்ட வாங்கி கட்டிக்க முடியாது, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
எதுக்குமா எல்லாருமா சேர்ந்து என்ன சாவடிக்கிறீங்க?
யாரா சாவடிக்கிறது? அவ இங்க வந்து உட்கார்ந்ததுக்கு நாங்களா காரணம்? உன்னை எவன்டா அவ கழுத்துல தாலி கட்ட சொன்னது?
என்னம்மா நீ சந்தர்ப்பம் கிடைக்குதுன்னு அப்படியே பாயிரியா?
பின்ன உன்னை என்ன கொஞ்சுவாங்களா? முன்ன பின்ன தெரியாத பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டு வந்த அன்னைக்கே உன்னை நான் தொடப்ப கட்டையால அடிச்சிருக்கணும். போனா போது பெத்த புள்ளையாச்சேன்னு விட்டா இப்போ நாங்க சாவடிக்கிறோம்னு சொல்ற.
மா இப்ப என்னதாம்மா என்ன பண்ண சொல்ற?
வேற வழியே இல்லடா செல்லம். உங்க அப்பத்தா என்ன சொல்றாங்களோ அதப்படி கேக்குறது தவிர உனக்கு வேற வழியே இல்ல.
ச்சே, சின்ன பிள்ளையில அப்பத்தா அப்பத்தான் இதுக்காக உசுரை கொடுப்பேன். அதோட முந்தானை புடிச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு விடாம தெரிவேன். அது என்ன சொன்னாலும் நான் செய்வேன் இல்லம்மா.
ம்,
அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த கிளவி காட்டுற நன்றி கடன் இதுதானா?
அதுக்கு நன்றி கடனாதான் உங்க அப்பத்தா இதெல்லாம் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
என்னம்மா பேசிட்டு இருக்க நீ?
ஆ, அதாவது உனக்கு நல்லது பண்றதா நினைச்சுதான் அவங்க இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்டா.
ச்சே, தலையெழுத்து. இந்த ரெண்டு பேர்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, வாழ்க்கையா அது? ச்சே.
உன் சமையலறையில் ஏங்க டீ.
ஆ, நல்லா கொதிக்க கொதிக்க டீயை ரெடி பண்ணி உன் மூஞ்சிலே ஊத்திக்க, நல்ல குளு குளுன்னு இருக்கும்.
ஐயே, என்னம்மா ஆடு ரொம்ப துள்ளுதே.
ம், என்னதான் துள்ளனாலும் எங்க அத்தை முன்னாடி ஆடு யானை எல்லாமே ஒண்ணுதான். பிச்சி போடுவாங்க பிச்சி.
என்னடி பெத்தவளைய முடிச்சிட்டியா?
இதோ முடிஞ்சுதம்மாச்சி.
ம்
ஒவ்வொரு போட்டோக்கும் தனித்தனியா கேப்ஷன் போட்டிருக்கேன்.
ஆ
அதுக்குள்ள இருநூத்தி ஐம்பது லைக்ஸ். அம்மாச்சி, நீங்க பெரிய செலிபிரிட்டி தான் போல இருக்கே.
இல்லையா பின்ன, இதுல இம்புட்டு கம்மியாதான் வரும். ஃப்ரெண்ட்ஸ் புக்ல போய் பாரு, பேபி மாயா ட்ரீம் கேர்ள்னு இருக்கும்.
ட்ரீம் கேர்ள்.
ம்
ஹம், பெரிய ஆள் தான் அம்மாச்சி.
ஒவ்வொரு போட்டோவுக்கும் ஐயாயிரம் ஆறாயிரம் லைக் வரும். போட்ட நிமிஷத்துல ஐநூறு பேர் ஓடி வந்து லைக் பண்ணிருவாங்க.
பரவாயில்லையா அம்மாச்சி, இந்த ஏஜ்லயும் டிஜிட்டல் ஸ்பேஸ்ல கலக்குறீங்க.
எனக்கு அம்புட்டாலாம் ஒன்றும் தெரியாது பெத்தவளே. எனக்கு ஒரு அட்மின் இருக்கான், அவன் தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறது. வாரா வாரம் என்னோட வீடியோவை அவன் தான் எடிட் பண்ணி போடுறது.
ஓஹோ, அட்மின் வச்சு சேனல் நடத்துறீங்க.
ம் ம்
ம், வீடியோஸ் போட்டதுல ரெவென்யூ ஏதாவது ஜெனரேட் ஆக ஆரம்பிச்சதா?
அப்படின்டா
சேலரி காசு கொடுப்பாங்கல்ல அது.
அது வருது. மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரும்.
அம்மாச்சி, நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வச்சிருக்கீங்க. அப்புறம் ஏன் two thousand two thousand five hundred தான் வருமா?
ருபீஸ் இல்லடி மவளே, டாலரு. நம்ம ஊர் பணத்துக்கு ஒன்று ஒன்னரை லட்சம் வரும்.
சாரி அம்மாச்சி, நான் தான் தப்பா கேட்டுட்டேன்.
ம் பெத்தவளே, அம்மாச்சிக்கு கால் குடையுது, கொஞ்சம் பைய புடிச்சு விடுறியா? செய்வியா?
கண்டிப்பா.
ம்.
ஆஹா, எம்புட்டு பதமா புடிச்சு விடுற, மூஞ்சி சுருக்காம அம்புட்டு வேலையும் செய்யறியே பெத்தவளே. ஆமா, உங்க அம்மா அப்பாவை பத்தி எவனுமே என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. உன் பிறந்த வீட்டை பத்தி சொல்லு கேப்போம்.
ஆ அது
பெரியாம்பள, எங்கிட்டு வா. வாடா பெரியாம்பள. நீ சொல்லு சாமி, உங்க அப்பா ஆறு, என்ன வேலை பாக்குறாரு சொல்லு.
சொல்லவே கூடாது.
அது எப்படி சொல்லாம இருக்க முடியும்?
சொல்லுடி பெத்தவளே, பேசாம இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ அது வந்து அம்மாச்சி, அப்பா ஜட்ஜா இருக்காரு.
ஆ, என்னது ஜட்ஜா? எந்த ஊர்லடி?
இதே ஊர்ல தான் அம்மாச்சி, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜு, மாவட்ட நீதிபதி.
அடி ஆத்தி, இது நல்ல கதையா உள்ள இருக்கு. என் பேரன் சூட்டு ரத்தக்காரன், எடுத்ததுக்கெல்லாம் கைய வச்சிருவான். உங்க அப்பா எப்படி உங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு?
ஆ அது வந்து அம்மாச்சி, இந்த கல்யாணத்துக்குலாம் அவர் ஒத்துக்கல.
அப்போ அவருக்கு தெரியாம ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ணி கல்யாணம் கட்டிக்கிட்டீங்க, அப்படித்தானே?
லவ்ஸ்
ம்
கல்யாணத்தை பத்தி பேசுனா இம்புட்டு வெக்கப்படுறவ சொல்லுடி.
ஆ அது ஆமா அம்மாச்சி, லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ம்
ஏலே, நீ எங்கடா போறவன்?
அப்பத்தா, போன்ல ஒரு முக்கியமான வேலை ஒன்று இருக்கு.
ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம், இப்படி உக்காரு. உக்காருடா வேங்கம்பாயில. பேரன் பேத்திக்கிட்ட ஆசையா பேசி என்ன ஏதுன்னு விவரம் தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இவரு பெரிய வெட்டி முறிக்கிற வேலையா கிளம்புறாராம். சொல்லுடி, அப்புறம் இப்படி இந்த பையன் உன்னை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணதாலதான் என்கிட்ட சொல்லாம விட்டுட்டீங்களா?
ஆ ஆமா அம்மாச்சி, இவரு என் கழுத்துல தாலி கட்டுறப்போ அத்தை மாமா கூட பக்கத்துல இல்ல.
என் சாமி, நீ தாண்டா நம்ம குடும்ப மானத்தை காப்பாத்தன. பெத்தவளே, ஒண்ணு தெரியுமா? இவங்க அப்பனும் ஆத்தாளும் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ணித்தான் கல்யாணம் கட்டிக்கிட்டாங்க.
ஆ நிஜமாவா?
அப்பத்தா, எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு?
ஏய், நீ பேசாம இருடா. எங்க அப்பன் தாத்தன் பூட்டன் அம்புட்டு பேருமே பொண்ணை தூக்கிட்டு வந்துதான் கல்யாணம் முடிச்சாங்க. எங்க குடும்பத்துக்கே அதுதான் வழக்கம்.
சூப்பர் குடும்பம். நிறைய சர்ப்ரைஸ் தரீங்க அம்மாச்சி. அப்போ அன்பு மாமா, கலை மாமா கல்யாணம்லாம்?
அவனுங்க ரெண்டு பேரும் விளங்காதவனுங்கடி பத்தவளே. ஒரு பொண்ணை பார்த்து கட்டிக்கிறதுக்கு துப்பு இல்லாதவனுங்க. அவங்க அப்பா பார்த்து வைக்கிற பொண்ணைத்தான் கல்யாணம் கட்டிக்குவேன்னு ஒத்த கால நின்னானுங்க. எனக்கு அப்படியே அசிங்கமா போச்சு.
ஒவ்வொரு வீட்லயும் லவ்வுக்கு எதிர்ப்பு தான் காட்டுவாங்க. முத முறையா லவ் பண்ணி கல்யாணம் பண்ற பரம்பரைய இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். வாழ்த்துக்கள்.
இந்த கொலை பெருமையை கெடுக்கிறதுக்குன்னே வந்து பிறந்தானுங்க அவனுங்க ரெண்டு பேரும். நல்ல வேளை என் பேரன் என் குடும்ப மானத்தை காப்பாத்திட்டான். ஒண்ணு தெரியுமா, கோவப்படுறது, அழுதடிக்கு போறது, பொண்ணை தூக்கிட்டு வந்து தாலி கட்டுறது, அம்புட்டுலயும் அப்படியே இவன் தாத்தனையே உரிச்சு வச்சிருக்கான். என்ன பெத்தவளே. ஆமா, என் பேரனை என்னன்னு கூப்பிடுற?
புரியல அம்மாச்சி.
அப்பதான்
பேசாம இரு. என் பேரனை மாமன் மச்சாண்டு என்ன சொல்லி கூப்பிடுற?
ஆ அதெல்லாம் இல்ல அம்மாச்சி, வெற்றின்னு பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன்.
அதெல்லாம் தப்படி பெத்தவளே. புருஷனை பேர் சொல்லி கூப்பிட்டா அந்யோன்யம் வராது. நம்ம குடும்ப வழக்கப்படி மாமாண்டு தான் கூப்பிடணும். எங்க என் முன்னாடி என் பேரனை மாமாண்டு கூப்பிடு பாப்போம். கூப்பிடு.
மாமா நல்லா இருக்கா? ம் டேய் மாமா. ஆ அம்மாச்சி, சினிமால வர மாதிரி மாமான்னு கூப்பிடலாமா?
அவன் எங்க இருந்துடி புதுசா காட்டுறான்? மாமன் பக்கத்துல இருந்தா மாமாண்டு கூப்பிடு, கொஞ்சம் தள்ளி இருந்தா சத்தம் போட்டு கூப்பிடணும். அப்ப எப்படி கூப்பிடுறது? மாமோயின்னு தானே கூப்பிடணும். கூப்பிடு கூப்பிடு.
ஓ ம் மாமா மாமா மாமோய்.
வேணாண்டி வேணாண்டி.
அம்மாச்சி கரெக்டா சொல்றேனா? ஆ மாமா ம் நல்லா இருக்கா?
ஆமாம்டா, வெளிய முன்ன வெள்ளன புறப்பட்டுடுறோம். காலையில பத்தரை பதினொன்னுக்கெல்லாம் அங்க வந்துருவோம். ஆமா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருவோம். ஆமாமா, நீ சொன்ன மாதிரி பூ மட்டும் வாங்கி வச்சிரு. பொம்பளை ஆளு அஞ்சு பேரு, ஆம்பளை ஆளு நாலு பேரு. குளிக்க கொள்ளெல்லாம் ஏற்பாடு பண்ணிரு. ஆமா ஆமா.
அந்த ஊர்ல தங்குற மாதிரி ஓட்டல்லாம் இல்லையேடா.
மா, சொந்தக்காரங்க வீட்டுல எங்கேயா குளிச்சுக்கலாம் விடுமா.
ஆ அப்ப சரி, நம்ம பழனியம்மா வீட்டுல சொல்லி வை, அங்க வந்து நாங்க குளிச்சுட்டு கிளம்பிடுறோம். பூவை மறந்துடாம வாங்கி வைடா. முதல்ல பூசாரி கிட்ட சொல்லி வை. அந்த ஆளு பாட்டுக்கு எங்கிட்டாவது வயக்காட்டு வேலைக்கு போயிட போறான். நான் விழுப்புரம் தாண்ட உடனே உனக்கு கால் பண்றேன். சரிடா, சரி சரி, போன வச்சிரு. ஆ எல்லா ஏற்பாடும் ரெடி. டே ரங்கா, காலையில அஞ்சு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி வேன்ல போய் உக்காந்துடணும். வேன்கார நேரத்துக்கு வந்துருவான்ல?
ம் ம் வந்துருவான் வந்துருவான்.
ஆ அப்பன்னா எல்லாரும் சட்டு புட்டுன்னு துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு சீக்கிரமா உறங்க போங்க. காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும். டேய் ஊழமுக்கா நில்லுடா. வேலைக்கு நாளைக்கு லீவ் எல்லாம் சொல்லிட்டல?
ஆ
என்னடா?
ஆ சொல்லிட்டோம் அப்பத்தா.
ஆ சொல்லிட்டோம் அப்பத்தா.
சரி போங்க, முதல்ல போய் உறங்குங்க போங்க.
ஆ சரி நந்தினி.
ஓகே அடி.
ஏன் அப்பத்தா, எதுக்கு இந்த குலதெய்வம் அது இதுன்னு இப்ப தேவையா?
டேய் பேசாத, இது சாமி விஷயம். பேசாம போய் படுத்து உறங்கு போ. போடா.
இல்ல அப்பத்தா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
டேய் வாயை மூடிட்டு நீ போய் உறங்கு போ. வந்துட்டான் பெரியவனாட்டம். அப்பா நானும் போய் கட்டையை சாத்தி உறங்க போறேன். அப்பா பாப்பா எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டியதா இருக்கே.
ம் இத ரைட் சைட்.
ஏய் ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க?
என்ன தூங்க போறேன்.
ஏய் இங்க பார்த்தல, லைட் எரியுது, ஃபேன் சுத்துது, அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ, என்ன அர்த்தம்?
ஆ கரண்ட் இருக்குன்னு அர்த்தம். கரண்ட் இல்லைனா தானே உள்ள வந்து டார்ச்சர் பண்ணுவ. இப்ப கரண்ட் இருக்கு, கீழே போய் படு போ.
நான் இங்க தானே தூங்கணும்.
இங்கே தான் படுக்கணுமா?
ம் ஆ, உங்க அப்பத்தா என்னோட அம்மாச்சி சொன்னாங்க.
யார் சொன்னா அப்படி? அப்பத்தாவே சொல்லுச்சா?
ஆ ஆ ஆ சொல்லும் தான் நினைச்சு வந்தேன்.
அதெல்லாம் ஒன்னும் சொல்லாது. ஒழுங்க மரியாதையா கீழே போய் படு. இங்க மட்டும் படுத்த அப்படியே போர்வையோட சுத்தி கட்டி வெளியில தூக்கி போட்டுருவேன்.
கன்ஃபார்மா போகணுமா?
ஏய் கன்ஃபார்மா தூக்கி போட்டுருவேன்டி.
அத கேக்கல, கன்ஃபார்மா நான் கீழே போய் ஹால்ல தான் தூங்கணுமா?
ஏய் அதானே எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன், போ.
ஆ ஆல் ரைட், பார்க்கலாம். நான் கீழே போய் படுப்பேன். அம்மாச்சி ஏன் இங்க படுக்கிற, புருஷன் பொண்டாட்டினா ஒரே ரூம்ல தூங்க வேண்டாமான்னு கேக்கும். உங்க பேரன் தான் என்ன தூங்க விடாம வெளியே துரத்துறாருன்னு நான் சொல்லுவேன். அம்மாச்சி ஊர்ல இருந்து அருவாவே கொண்டு வந்திருக்கு. கல்யாணம் பண்ணி வாழ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாவம் உனக்கு ஏதாவது ஆகுமோன்னு கவலையா இருக்கு. உனக்கு என்ன ஆச்சுன்னா எனக்கு என்ன வந்துச்சு? ஆ பாய், நான் தூங்குறேன். Good night.
ஏய் நில்லி,
ம் என்ன எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்கணும் ப்ளீஸ்.
பரவாயில்ல, நீ இங்கேயே படுத்து தொலை.
இல்லப்பா இல்லப்பா, என்னை பிடிக்காதவங்க இருக்கிற ரூம்ல நான் தூங்குறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. நீ பாட்டுக்கு போர்வையில என்ன அப்படியே கட்டி வெளியே தூக்கி போட்டனா எனக்கு என்ன ஆகுறது? என் சேஃப்டி ரொம்ப முக்கியம். நான் போய் கீழே தூங்குறேன்.
ஏய், உசுர வாங்கி தொலையாதடி, இங்கேயே படுத்து தொலைடி.
அது என்ன டி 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 டின்னு அத்தனை டி போடுற? Give respect, take respect. மரியாதையா சொன்னீங்கன்னா நான் போய் தூங்குறேன்.
பிசாசு அவர்களே, தயவு செஞ்சு இங்கேயே தூங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேச்சுக்காக அல்ல, நீங்கள் கைகூப்பி கும்பிட்டீர்கள் அல்லவா, அந்த பணிவு, அந்த பணிவிற்காக நான் இங்கேயே உறங்க சம்மதிக்கிறேன். ஆனாலும் ஒரு விண்ணப்பம்.
ஏய் ஏய், சாவடிக்காம போய் பறி.
ஆ ஓகே.
ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
தூங்க போறேன்.
சா வச்சிருவேன், அங்க இல்ல இங்க.
ரியலி?
ஆ பெருச்சாளி குறவலை கடிச்சு கொன்றுவேன். ஏய், பேசாம கீழே பறி.
அடே வெங்கமயில, அப்பத்தா மேல வர பொண்டாட்டிய கட்டி கட்டி புடிச்சிட்டு இருக்காதடா.
ம்
இது ஒண்ணு. அப்பதா நீ ஒண்ணு வர வேணாம், அங்கேயே இரு, இரு, நான் வரேன்.
ஆ, உன்னை யாருடா கூப்பிட்டா? உன் பொண்டாட்டிய கீழே வர சொல்லு.
ம் போங்க போங்க.
ஏய் போடி. ச்சே.
நீங்க பால் குடிக்காம படுக்க வந்துட்டீங்களா? அதனால அம்மாச்சி என்கிட்ட கொடுத்து விட்டாங்க. இந்தாங்க மாமா.
ஏய், நீயே குடிச்சு தொலை, எனக்கு பால்லாம் பிடிக்காது.
அம்மாச்சி ஸ்ட்ரெயிட்டா கீழே தான் தூங்கிட்டு இருக்காங்க. ஏதாவது பிரச்சனைனா உடனே கூப்பிட சொன்னாங்க. கூப்பிடவா?
பாவண்டி, இந்த வீட்டோட பிரச்சனையே நீ தான், அதுக்கு தெரியாதுல்ல. அதுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லாது.
அம்மாச்சி இன்னொன்னு சொன்னாங்க, இன்னும் பத்து மாசம் தான் டைமா, அதுக்குள்ள அவங்க கையில பேரனையோ பேத்தியோ பெத்து கொடுத்துடணுமா.
என்ன? ம்,
பேத்தியா இருந்தா இன்னும் நல்லதா, அதுவும் என்ன மாதிரி அழகா கியூட்டா இருக்கணுமா.
ஏன் இந்த உலகம் ஒரு பிசாசு கையில சிக்கினது போதாதா? இன்னொரு பிசாசு வேணுமா?
ஹே, அப்ப உனக்கு ஓகேயா?
ஏய், என்ன
அதான் பத்து மாசத்துல பாப்பா
சாவடிக்காம படுத்து தொலைடி.
படுக்கலாம் மாமா.
ஏய்
ம், பால் ஷேர் பண்ணி குடிக்கிறீங்களா? ம், இந்தாங்க
ஏய், ஒண்ணு வேணாண்டி, நீயே குடிச்சு தொலைடி. எடுத்துட்டு வந்துட்டா அப்படியே.
மாமா.
ஏய், என்னடி
போர்வ.
எடுத்துட்டு போடி போ.
Thanks.
ஆட்டமாற கிளவி மட்டும் போட்டுண்டி, அப்புறம் இருக்குடி உனக்கு வேடிக்கை.
ஆ, ஏதாவது பேசுனீங்களா மாமா?
ஆ, ஒன்னும் இல்லை, படு.
அப்பத்தாவை கூப்பிடவா?
ஏய் படு.
Good night.
ம் ம்.
வசீகரா உன் நெஞ்சி நிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும், அடைமழை வரும் அதில் நனைவோம்.
சத்தியமா குறவலை கடிச்சிட வேண்டி நானு. வாயமுறி
குளிர் காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம், சில சமயம் விளையாட்டாய் உன் ஆடைக்குள்ளே நான்.
கொன்றுவேன். தூங்குடி.